இப்போ வந்து நாங்கள் குணா குகையை பார்க்க வந்திருக்கிறோம். நிலாமா, நான், எங்கள் வீட்டுக்காரங்க, பாப்பா எல்லாரும் அங்கேயே இறங்கிட்டாங்க. இப்போ நிலா பாப்பா தூங்குனது அதான் வந்து தூக்கிட்டு போகிறோம். பாப்பா போமாடா, வாங்க. குணா குகைக்கு தான் வந்திருக்கிறோம் கொடைக்கானல். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. குணா குகை வந்தாச்சு. இங்க பாருங்க நிறைய பேர் நேரம் நிற்கிறோம்.
எப்படித்தான் பார்த்தாலும்
பாபு இந்த பள்ளத்தை பாருங்க, பார்க்க பயமா இருக்கு.
பல்லு
அதான் இந்த பக்கம் போ. வா
பாபு வேணாம்.
செல்லு நேரா பிரியா தலையில விழுங்க. அறிவு டே அப்பா, சுத்தமா தெரியவே இல்லை பாரு.
அம்மா ஏங்க பார்க்கவே பயமா இருக்குங்க.
லாஸ்ட் எங்க இருக்குன்னுமே வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏங்க வீடியோ எடுங்கங்க ஒரு நிமிஷம்.
ஒரே புகையா தான் தெரியுது.
இங்க நின்று பாக்குறோம், ஆனா இதை பாக்குறப்ப எவ்வளவு பயமா இருக்கு பாருங்க. இப்படி நிக்கிறப்ப
சரி
ஒரு மாதிரியா உடம்பே நடுங்குற மாதிரி இருக்குது. காத்துலயே வேகமா குடிக்கிறது பயமா இருக்கு. இங்கிட்டு பயமா இருக்கு.
வரலாம்.
அப்பா பயங்கரமா என்னமா இருக்கு மேல மோதது பத்தியா இருக்கு.
போலாமா? வரேன்.
குணா குகையை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்குது. பார்க்கவே பயமா இருக்குது. இவ்வளவு சேஃப்டி கேட்டு போட்டும் இதுல நின்று பார்க்க பயமா இருக்கு. இது ஒண்ணுமே இல்லாம இருந்தா அவ்வளவுதான். ஒரே புகையா இருக்க ஓரளவு தெரியுது பாருங்க. அந்த மலையெல்லாம் தெரியுதா?
இங்க அந்த கொஞ்சம் பக்கத்துல உள்ளது மட்டும் தெரியுது.
கொஞ்சம் தெரியுது, பாக்கி எல்லாம் புகையா தான் இருக்கு. அப்படியே மேகம் அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கு. புகை. குணா குகைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு மரம் இருக்கு. அது மேலே பாருங்க, குரங்கு மாதிரியே வந்து மரத்துல வந்து எவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க அந்த மரத்திலே. குரங்குக்குள்ள வடிவம் அப்படியே இருக்கு பாருங்க, அப்படியே ரியலா. அங்க பாருங்க குணா குகை அந்த இது பாறை வந்து தெரியுது பாருங்க, கேப்பு.
கேப்பு அதாங்க இது உள்ள போயிட்டே இருக்கும் போல அது.
இதே மாதிரி தாங்க மஞ்சுமல் பாய்ஸ்ல அந்த கேப்பு இருந்தது. இப்படி போயிட்டு தான் அப்படியே உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கும். இந்த தெரியுதா?
அதான் அதான்.
எடு எடு எடு. ரஜினிகாந்த்
நாங்க எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம்.
இன்னும் பிரியா, எங்க அமலா எல்லாரும் வரணும்.
கால கொடுமையே.
யாரு வந்தாலும்
பெரிய நாத்தனாரோட சேர்ந்து ஐயோ போட்டோ
போட்டோ எடுக்கிறேன். எல்லாம் பாருங்க.
அந்த போட்டோ எடுத்து மாமா கழிச்சு
எல்லாம் இங்க பாருங்க. சுமேன் ப்ளீஸ். எல்லாம் இங்க பாருங்க.
பாத்துங்க, அக்காவுக்கு வந்து மெயினா மாமா வரல, அதனால மாமாவுக்கு எடுத்தாரு பாருங்க.
ஆமா,
போட்டோ எல்லாம் போயிட்டாங்க கிளம்புறாங்க.
போட்டோ எடுக்க.
நான் மாமாவுக்கு அனுப்புறேன், மாமா ஸ்டேட்டஸ் வைப்பாங்க.
அண்ணன் இருக்கட்டும். போட்டோ போட்டோக்கு
இப்ப குணா குகை வந்து பார்த்துட்டு இப்ப எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இப்ப கிளம்பிட்டோம். அவ்வளவுதான், எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இப்ப கிளம்பிட்டோம்.
ம். அடிக்க சொல்லுவான். ஆனால் போன இதாக மாட்டேங்குதுல்ல.
எங்க பப்ல காண விட்டு வந்துட்டோம். சகாஸ் மட்டும் வெயிட் பண்ணா. என் தங்கச்சி அம்மலாலாம் போனாங்க, அவங்களோட போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவன் காணா போனாலும் பிரச்சனை இல்லை, இங்க குணா குகை இந்த கிரவுண்டுக்குள்ளதான் இருப்பான். அப்படி அவன் மிஸ் ஆனா கூட அவங்க அப்பா நம்பர் தெரியும், அவன் கால் பண்ணிடுவான். அந்த துணிச்சல தான் போறோம்.
ஆ.
ஆனா சகாசுக்கு தான் பயம், பபுளை பத்தி பயப்படவே இல்லை. எந்த ஊர்ல போய் விட்டு வந்தாலும் கரெக்டா கால் பண்ணிட்டு வந்து.
இப்போ காணும்னா தான் தெரியும் உனக்கு. இப்போ அவனுக்கு இப்போ கீழே இல்லைன்னா தான் உனக்கு தெரியும். இப்போ போ
ஏன் அதெல்லாம் நம்பிக்கை இருக்கு எனக்கு சின்ன பையன் மேல. அவன் எதுக்குமே பயப்படுற ஆளு கிடையாது. சொல்ல மாதிரி வண்டியே பார்க்க முடியாத, வண்டியை பார்க்க முடியாது.
120 மீட்டராம்.
ஏய், அங்க பாருங்க யானை சிலை.
அந்த தூணுதான். அது வந்து எப்ப கண்டுபிடிச்சதுன்னா 1021ஆம் ஆண்டுல.
ஏ பூவும் இருக்கிறாங்க.
அந்த இருக்கு பாரு.
பார்க்குமா?
வாங்க, இது என்னங்க இது?
இதுதான் பில்லர் ராக்கு, தூண் பாறை.
தூண் பாறை பில்லர்
ம், போ. பில்லர் ராக். ம்.
போட்டோ.
இந்த முந்திக்கிட்டு ஓடாதீங்க. எங்க இருக்கு தூண் பாருங்க.
வா, இங்கே என்ன பார்ப்போம்.
அப்படி இது ராக் வந்திருக்கிறோம். இப்ப இதையும் சுத்தி பார்த்தலாம்.
அதானே செல்லு உள்ள விழுந்துட போது அப்புறம் எடுக்க முடியாது.
தண்ணி ஊத்து அந்த சைடு போனா எடுக்கலாம் இருக்கு.
ம். என்ன தூண் பாறைங்கிறாங்க, எங்கே இருக்கு? தண்ணி ஊத்துற
தண்ணி அருவி ஊத்துற மாதிரி தான் தெரியுது. ஆனா கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல. லைட்டா அதுவும் அங்க மூவ் ஆகுறது மட்டும் தான் தெரியுது. சவுண்டு கேக்குதானா நல்லா?
புகையா இருக்குல்ல, அதான் தெரிய மாட்டேங்குது.
வா, யானை விட்டு போயிடலாம்.